என் அன்பு பிள்ளையே, வானளவில் உள்ள ஆழம்தான் இந்த உலகம். இதில் மேகங்கள் போலத்தான் வாழ்க்கையும். அதில் வாழ்க்கையை நெறிகளுடன் கூடிய வாழ்க்கையாய் பார்த்து வாழ்பவர்கள் மிக குறைவு குழந்தையே. என் பிள்ளைகளுக்கு முதலில் நான் பயிற்றுவிப்பது ஒழுக்கமும் நேர்மறையான நெறிகளும் தான். அதில் தான் இப்போது நீ உள்ளாய். பயிற்சி நடக்கும்போது சில போராட்டங்கள் குழப்பத்தால் நிகழும். அதில் இது எதற்கு, நல்லதா கெட்டதா என குழம்பி முடிவுகள் எடுக்க முடியாமல் போகும் தருணம் என எல்லாம் வரலாம். அப்படி வரவில்லை என்றால்தான் பயிற்சியின் முறைகள் சரியில்லை என்று அர்த்தம். பயிற்சியில் தோல்விகள் வெற்றிகள் என இரு முனைகளும் இருக்கும். அதில் வெற்றிக்காக போராடு. தோல்வி ஏற்படுகின்றது என்றால் உன் saiappa பெரிய வெற்றிக்கான கதவை அந்த தோல்வியில் வைத்து சாவியாக உனக்கு அனுப்புகின்றேன் என்ற உண்மையை உணர்ந்து கொள். தோல்வி எதிர்நோக்குபவர்கள் சாதனையாளர்கள் என்பதை மனதில் வைத்து என்மேல் நம்பிக்கை வைத்து பொறுமையுடன் காத்து கொண்டிரு. விரைவில் ஒரு நல்ல செய்தி உன் செவிக்கு வந்து சேரும் தங்கமே. கஷ்டத்தினால் வந்த கடனும் கடனால் வந்த துயரமும் துயரத்தினால் பெற்ற மனவேதனையை மாற்றித் தருவேன். மழைமுகம் கண்ட பயிர் போல சிரித்து மகிழ்வாய் நீ. கடந்த கால நஷ்டங்கள், இழப்புக்கள், ஏமாற்றங்கள், காயங்கள், தோல்விகள் எல்லாம் மறந்து போகும் அளவிற்கு உனக்கு நான் மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரப்போகின்றேன் தங்கமே. காலம் கடந்துவிட்டதே என கலங்காதே. உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கப் போகின்றாய். நிறைவான மன நிம்மதியை பெறப்போகின்றாய். கலங்காதே. ஒருவரின் உண்மையான குணத்தை நீங்கள் சோதிக்க வேண்டும் என்றால் அவரிடம் பணத்தையோ அல்லது அதிகாரத்தையோ கொடுத்து பாருங்கள். எந்த உறவானாலும் இருந்தால் கண்ணாடி போல் இருக்க வேண்டும், இல்லையெனில் நிழல் போல் இருக்க வேண்டும். ஏனெனில் கண்ணாடி பொய் சொல்லாது, நிழல் நம்மை விட்டு ஒருபோதும் பிரியாது. பிறர் கேலி செய்கின்றார்கள் என பின்தங்கி விடாதே. முன்னேறி சென்று திரும்பிப்பார். அவர்கள் அதே இடத்தில் வேறொருவரை கேலி செய்து கொண்டிருப்பார்கள். போராடு. இவனால் இதை செய்ய முடியாது என்று சொன்னவர்கள் இதை எப்படி செய்தாய் என சொல்லும் வரை நீ தங்கம் தங்கமாக நீ பழகினாலும் சில பேர் உன்னை குற்றம் குறை கூறாமல் இருக்க மாட்டார்கள். அவர்களின் இயல்பை மாற்ற இறைவனாலும் முடியாது குழந்தையே. நான் உன்னை பாதுகாப்பேன். உன் மீது அன்பாக இருக்கின்றேன். என் அனுமதி இல்லாமல் எதுவுமே நடக்காது. உன்னை எந்த தீங்கும் செய்யவிட மாட்டேன். கலங்காதே தங்கமே. இந்த saiappa உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். உனக்கான நன்மையை விரைவில் நான் செய்து கொடுப்பேன். கலங்காதே. நீ பாக்கியசாலி. என்னை தந்தையாக பெற்றிருக்கின்றாய் நீ. இனி எதற்காக கலங்குகின்றா? கலங்காதே. உனக்கென்று தனித்திறமை உண்டு. உன்னை அடுத்தவருடன் ஒப்பிட்டு தரம் தாழ்த்தி கொள்ளாதே. உனக்கென்று உள்ள திறமை மற்றவருக்கு இருக்காது. என்றும் நீ நீயாக இரு.
தன்னம்பிக்கையுடன் தளராமல் முன்னேறு. நான் உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த பயமும் தேவையில்லை. உனக்கான நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்டது நிச்சயமாக நடக்கும். அதில் எந்த மாறுதலும் இல்லை. அதை முதலில் நீ நம்பு. என் வார்த்தை மேல் நீ நம்பிக்கை வை. அனைத்தும் உனக்கு வெற்றியே. கவலைப்படாதே. உன் வாழ்வை பல மடங்காக உயர்த்துவேன். உன் உழைப்பு என்றும் வீண் போகாத தங்கமே. சிறு சிறு தடைகள் வரத்தான் செய்யும். அது இன்னும் உன்னை மெருகேற்றவே. புதிய உத்திகளை கண்டறி. கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். துணையாக உன் saiappa நான் இருப்பேன். உனக்கு நல்லதையே நடத்துவேன். என்னை மட்டுமே பிரதானமாக நினைக்கும் உன்னை காப்பது எனது பொறுப்பு தங்கமே. என் ஆசிகளால் நல்ல ஆரோக்கியமும் ஆனந்தமும் பரிபூரணமாக கிடைக்கப் பெறுவாய். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். உன் அருகில் நான் இருக்கும்போது என்னை மீறி யாராலும் உன்னை நெருங்க முடியாது. உனக்கு தேவையானதை நான் அனுமதிப்பேன். மற்றதை உன் பக்கத்தில் கூட வரவிட மாட்டேன். நீ எது நினைத்தும் கலங்காதே. அப்பாவின் பார்வை உன்மேல் இருக்கும்போது ஏன் வருத்தப்படுகின்றாய்? சந்தோஷமாக இரு தங்கமே. உன் மலை போன்ற கஷ்டத்தை பனி போல நான் விலக்கி வைப்பேன். தினம் தினம் என் நாமத்தை உச்சரிக்கும் உனக்கு அழகான நல் வாழ்க்கையை உருவாக்கித் தருவேன். கலங்காதே தங்கமே. உனக்கான ஒன்றை நீ இன்று பெறுவா. அது உன்னுடைய நீண்ட கால கனவு. உனக்கான காலத்தை வகுப்பவன் நானே. நற்காலத்தினை உருவாக்குகின்றேன். பொறுமை கொள் மனமே. காலதாமதம் உனக்கு நான் அனுபவ அறிவையும் மனோபலத்தையும் தரும் பயிற்சியாக கொள். என் பிள்ளைகளின் பேராபத்துக்கள் உரிய நேரத்தில் எச்சரிக்கப்பட்டு தவிர்க்க செய்வேன். விவேகத்துடன் புரிந்து கொள்ளுங்கள். உங்களை காப்பதே எனது பொறுப்பு. உன் தேர் ஓடுவதற்கான அச்சாணி என் கையில் இருக்கும்போது மற்றவர்களால் எப்படி உன் தேரை நகற்ற முடியும் குழந்தையே? யார் என்ன பேசினாலும் திரும்ப பேசாமல் அமைதியாக தேரில் அமர். நான் ஓட்டிக்கொண்டு போய் உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் சேர்க்கின்றேன். இனி அனைத்தும் சுகமே. உன் வாழ்வில் நீ எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கப் போகின்றது. ஜெயமாக வாழப் போகின்றாய். என் நாமத்தை மட்டும் உச்சரித்துக் கொண்டே இரு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் மனம் குளிரும் அளவிற்கு ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. அன்பு குழந்தையே, அமைதியாயிரு, நிதானமாயிரு, நிம்மதியாயிரு. மனதை லேசாகவே எல்லா சிந்தனைகளையும் விடு. நிம்மதியாக இருக்க பழகு. உன்னருகே நான் கலங்கி நிற்காதே. தைரியமாக இரு. எவ்வித பிரதிபலனும் பாராமல் நன்மை செய். உன் கடமையை செய். அதையும் நேர்மையாக செய். நேர்மையாக இரு. சுயநலம் இல்லாமல் மற்றவர்களிடம் அன்பு செய். நற்கதி அடைவாய். பிரச்சனை முற்றுகின்றது என்றால் அது நல்ல முடிவைத்தானே தரும். ஏன் தனிமையில் இருப்பதாக கவலை கொள்கின்றாய்? உனக்காக உன்னுடன் துணையாக நான் இருக்கின்றேன். நீ கவலை கொள்ளாதே. நீ கவலை கொள்ளும் பிரச்சனைக்கு விரைவில் நல்ல முடிவை தரப்போகின்றேன். நிறைவான மன நிம்மதியை பெறப்போகின்றாய். கலங்காதே தங்கமே. காலை எழுந்து கண் விழிக்கும் போது என்னை நினைத்துக்கொள். என்னுடைய பெயரை உச்சரித்தபடி உன்னுடைய நாளை துவங்கு. அமைதியான மனதுடன் புன்னகையுடன் உன் நாளை துவங்கு. உன் saiappa உனக்கு துணையாக இருப்பேன். கலங்காதே. உன் துயரங்கள் முடிவுறும் நேரம் இது. இனி உனக்கு நல்ல காலம்தான். என் பரிபூர்ண ஆசி என்றும் உன் குடும்பத்தை வழிநடத்தி செல்லும். வருங்காலம் பற்றிய கவலை உனக்கு வேண்டாம். உன் வாழ்க்கை இனி என் வழிகாட்டுதல் படியே நடக்கும். எதை கேட்டு என்னிடம் நீ வந்தாயோ அது வெகு விரைவில் உன்னை வந்து சேரும். கண்டு கொள்ளாதவரிடம் கண்ணீர் விடுவதிலும், செவி சாய்க்காதவரிடம் கத்தி கதறுவதிலும், விலகியவரிடம் விளக்கம் கேட்பதிலும், அழ வைத்தவரிடம் ஆறுதல் தேடுவதிலும், அலட்சியம் செய்பவரிடம் அன்பு செய்வதிலும், உதறி தள்ளியவரிடம் உயிரை வைப்பதிலும் எந்த பயனும் இல்லை தங்கமே. தவறான கண்ணோட்டம் வந்து விட்டால் அனைத்தும் தவறாகத்தான் தெரியும். சற்றே விலகி இரு. அறிவுள்ள எதிரியை விட அறிவில்லாத நண்பர்களின் நட்பு ஆபத்தை விளைவிக்கும். சிந்தித்து செயல்படு. வாழ்வில் நடக்கும் அனைத்தையும் இறைவனை நம்பி ஏற்றுக்கொள்ளுங்கள். என்ன நடந்தாலும் நகர்ந்து கொண்டே இரு. அங்கேயே தேங்கி விடாதே. எல்லோருக்கும் நினைக்கும் அனைத்தும் உடனே நடப்பதில்லை. அதற்கான நேரம் வரும்போது அனைத்தும் தானாக நடக்கும். நம்பிக்கையுடன் நகர்ந்து கொண்டே இரு. எல்லாம் நன்மைக்கே. கோபம் ஏற்படும் போதெல்லாம் அதை அடக்கியாள கற்றுக்கொள். கோபம் என்பது பிறரால் ஏற்படும் குணம்தான் தவிர உன் பிறவி குணம் அல்ல குழந்தையே. வாழ்க்கையின் இறுதிக்கே கூட மாயை உன்னை இழுத்துச் செல்லலாம். எனது பார்வையில் இருந்து மாயை செய்வது தப்புமா என்ன? என் குழந்தையை அப்படியே விட்டுவிடுவேனா என்ன? எதற்காகவும் கலங்காதே. நம்பிக்கையுடன் பொறுமையை இழக்காதே. எனக்கு நொடி பொழுது போதும். அனைத்தையும் அனைவரும் அதிசயத்தக்க வகையில் மாற்றிடுவேன். மகிழ்ச்சியுடன் கூடிய மனநிறைவு என்றென்றும் எங்கெங்கும் உனக்கு கிடைக்கும் தங்கமே. கலங்காதே. உன் saiappa உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். எத்தனையோ துயரங்களை கடந்து வந்து விட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலமே. நீ வாழவே கூடாது என நினைத்தவர்கள் முன்பு வைரமாக ஜொலிக்கப் போகின்றாய். சந்தோஷமாக இரு. இந்த சாயியின் ஆசியோடு உன் தேவைகள் நிறைவேறப் போகின்றது. நீ இந்த சாயியின் மீது நம்பிக்கை வைத்து முயற்சி செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். மகிழ்ச்சியாக நீ இருப்பாய்.
saiappa, உங்கள் அருள் எனக்கு எப்போது கிடைக்கும்? நான் படும் வேதனையை பாருங்கள் அப்பா. என்னால் முடிந்தவரை சுமந்து விட்டேன் என்று நீ கூறுவதை நான் கேட்டு உன்னிடம் ஓடி வந்துவிட்டேன். மனம் தளராதே, காத்திரு, பொறுமையாக இரு. நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கப் போகின்றேன். என் தங்கமே, வெளிச்சத்தில் நடக்கும்போது எப்படி நமது நிழல் நம்முடன் வருகிறதோ அதே போல்தான் வெற்றி என்பதும் உனது நிழல் போல. நீ அதை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. நீ வெளிச்சத்தை நோக்கி நீ நடக்கும்போது அது தானாக உன்னுடன் வரும். நம்பி நடைபோடு. அந்த வெளிச்சமாய் நானே இருப்பேன் குழந்தையே. எவன் பிறர் நற்செயல்களை பார்த்து மகிழ்ச்சி கொள்ளவில்லையோ அவனால் எந்த ஒரு நல்ல செயல்களையும் செய்ய முடியாது. இப்படிப்பட்ட மனிதர்களிடம் இருந்து நீ விலகி நிற்பதே சாலச் சிறந்தது. நன்றி சொல்ல தயாராக இரு. உன்னை தேடி வந்து நீ வேண்டியதை தரப்போகின்றேன். மழைக்கு ஆசைப்படும் நீ சேற்றில் நடக்கவும் தயாராக இருக்க வேண்டி வரும். ஒவ்வொரு நல்ல மாற்றங்களுக்கு முன்னும் பின்னும் நிச்சயம் துன்பம் வரும். இதை தெரிந்து நடந்து கொண்டாலே உன் மன சஞ்சலங்களை குறைத்து கொள்ளலாம். உன் எந்த ஒரு எண்ணமும் வீணாக போவதில்லை. ஒவ்வொரு தீவிர நினைப்பும் ஏதாவது ஒரு சமயம் பலனளிக்கும். உன் எண்ணத்தின் சக்தி ஒருபோதும் வீண் போகாது. நீ நினைப்பது நிச்சயம் நடக்கும். வாய்ப்பே இல்லை என்றாலும் நான் தருவேன். நம்பி இரு. உன் வாழ்க்கையில் நீ பெற்ற வலி அனைத்துமே பாடமாகத்தான் கொடுத்தேன். நல்லவர்களுடன் பழகினா ஏமாற்றாமல் இருக்க கற்றுக்கொண்டா. கெட்டவர்களுடன் பழகினா ஏமாறாமல் இருக்க கற்றுக்கொண்டா. ஆனால் இந்த அனுபவத்தை வைத்து எப்படி முன்னேறுகின்றாய் என்பதே மீதி கதை. நான் உடனிருக்கின்றேன். நம்பி முன்செல். ஏதோ ஒரு முறை தவறு செய்துவிட்டேன், உண்மைதான், மறுக்கவே இல்லை. ஆனால் நான் மனம் திருந்திய பிறகும் என்னை அதையே சொல்லி குத்தி காட்டுகின்றார்களே என நீ கேட்பது நியாயம்தான் குழந்தையே. ஆனால் என்னத்தான் புண் ஆறினாலும் வடு இருக்கும் வரை வலி இருக்கத்தானே செய்யும். வருந்தாதே. நீ மனம் திருந்தியது எனக்கு தெரிந்ததைப் போல அவர்களுக்கும் தெரிய வரும். அன்று உன்மேல் விழுந்த அத்தனை கறைகளும் மறையும். எத்தனை அன்பை நீ வைத்திருக்கின்றாய் என்பதை விட அவர்கள் மனதில் நீ எந்த இடத்தில் இருக்கின்றாய் என்பதே முக்கியம். இப்போது தெரிந்து விட்டதல்லவா? இனிமேலும் அதே அளவு அன்பை வை. ஆனால் அதையே திரும்ப பெற நினைக்காதே. மனதும் வலிக்காது, ஏமாற்றமும் நிகழாது. எத்தனை ஒதுங்கி போனாலும் வேண்டுமென்றே என்னை தாழ்த்தி பேசி ஓரங்கட்டுகின்றார்களே, நீ பார்த்து கொண்டு அமைதியாயிருப்பது நியாயமா என்கிறாயே. ஆயிரம் தான் குறை சொன்னாலும் அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உன் உதவி தேவைப்படுகின்றது.
உதவியை பெற்றுக்கொண்டு உன்னையே பழிப்பது உன் தவறல்ல. அவர்கள் சேர்த்து வைக்கும் பாவம். வீணாய் வருந்தாதே. காலம் தானாய் பதில் சொல்லும். வலிக்க வலிக்க உழைத்தும் வாழ்வில் முன்னேற்றத்திற்கான வழி தெரியவில்லை என நீ விடும் கண்ணீர் என்மேல் விழாமல் இல்லை தங்கமே. இன்றைக்கு உன் நிலைமையை வைத்து உன் எதிர்காலத்தை தீர்மானித்து விடாதே. நாளும் மாறும், ஆனால் நாளையே மாறாது. பொறுத்திரு. உன் வலியெல்லாம் வெற்றியாகும் வழி எனக்கு தெரியும் குழந்தையே. வாயை திறந்து கத்தி அழ வேண்டும் போல் இருக்கின்றது. ஆனாலும் அழுது முடித்து எனக்காக ஆறுதலை நான் தான் சொல்லி தேற்றிக் கொள்ள வேண்டும் என்கிறாயே. இத்தனை காயமும் காரணமில்லாமலா வந்தது? எந்த ஒரு பிணைப்பும் வலியைத்தான் தரும் என்றேன். ஆனால் அதை விட்டு தனிமையில் இருப்பதற்கு வழிகட்டும் என்றார். இப்போது அந்த வலிதான் உன்னை தனிமையே ஆக்கியிருக்கின்றது. வலி உன்னை தேடி வந்ததைப் போல மருந்தும் வரும். நானே வர வைப்பேன். நீ ஒரு கணக்கு போட்டு வைத்திருந்தா நானும் உனக்கு ஒரு கணக்கு போட்டு வைத்திருக்கின்றேன். நீ போட்ட கணக்கு தவறாகிவிட்டால் தவறல்ல. நான் போட்ட கணக்குத்தான் உனக்கு எப்போதும் சரியாக இருக்கும். ஆதலால் வருத்தம் வேண்டாம். நீ கேட்கும்போது உன் தேவையாக இருந்தது நான் கொடுப்பது அதைவிட மேலாகத்தான் இருக்கும். இதை நீ எத்தனையோ முறை உணர்ந்திருந்தும் உனக்கு என் மேல் இருக்கும் சந்தேகம் மட்டும் போகவே இல்லை. தவறு செய்தது அவர்கள்தான். என்னிடம் ஒரு மன்னிப்பு கூட கேட்கவில்லை. அப்படியே இருக்கின்றார்கள். ஆனால் நான் தான் இறங்கி போய் பேச வேண்டி இருக்கின்றது. இப்படி ஒரு இழுக்கான பிறப்பை எனக்களித்தாய் என ஏன் அதையே புலம்புகின்றா? இத்தனை இன்னலிலும் நீ நிலை தவறவும் இல்லை. கடுஞ்சொல் சொல்லி பிறர் வாயை அடைக்கவும் இல்லை. என் பிள்ளைக்கு உண்டான பண்பு இதுதானே. எனக்கான பெருமையை நீ எப்படி கொடுத்தாயோ நானும் உன்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்துவேன் குழந்தையே. கலங்காதிரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் வைரமே, உன்னிடம் ஒன்று கூறுகின்றேன். உனக்காக என்ன திட்டம் போட்டேன் என்று உனக்கு தெரியாது. உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகின்றாய். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கை பாதையை மிக அழகாக சீரமைத்து உன்னை கைப்பிடித்து அன்போடு அழைத்துச் செல்ல உன் saiappa நான் இருக்கின்றேன். கலங்காமல் என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கொண்டே இரு. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.